கந்தனே கடம்பனே! கருத்தினில் உறைந்திடும் கருணை வடிவான குகனே! கண்களோ பன்னிரண்டிருந்திடினும் ஏழையைக் காக்க ஒரு கண்ணுமில்லையோ! சிந்தனை முழுவதும் சிதறிடா வண்ணமுன் செம்மலர்ப் பாதங்களே சரணென்று கொண்டுனை சந்ததம் பாடினேன் செவிகளில் விழவில்லையோ! வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை. வந்தனை செய்துனை வாழ்த்தியே நாளெல்லாம் வணங்கிடும் சிறுவன் என்னை வாழவே வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டு செய்கையன்றோ! வாழவே வைப்பதும் வேலனே உனக்கொரு விளையாட்டு செய்கையன்றோ! வந்தனை இக்கணம் வலிய வந்தே அருள வேண்டியே பணிந்து நின்றேன் வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே! வளமான திருத்தணியில் வந்து நிதம் வாழ்கின்ற வேலனே சக்தி மகனே!